Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலிமா கொதிக்கிற தண்ணி விட்டாலே போதுங்க, ஒரே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ரசம் வந்து ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். வெந்நீர் விட்டால் போதுங்க, ஒரே நிமிஷத்தில் நம்ம ரசம் செய்திடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு நான் மெஷர் பண்ணி துவரம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். எந்த கப்பால நீங்க அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பால எல்லா இன்கிரீடியன்ஸும் அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கலாங்க. ரொம்ப வறுபட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு 70% வந்து வறுபட்டு வந்தா போதும். இந்த பொடியை ரெடிமேட்டா நம்ம செய்து வச்சுக்கிட்டோம்னா எப்போ வந்து நமக்கு விருப்பமா இருக்கும் அப்ப வந்து நம்ம ரசம் ஒரே நிமிஷத்துல செய்து முடிச்சிடலாங்க. என்னதான் நம்ம குழம்பு செய்து சாப்பிட்டாலும் லாஸ்டா வந்து நம்ம ரசம் சாப்பிட்ட ஃபீலே வேற தான் இருக்கும். இது போல நீங்க செய்து வச்சுக்கிட்டீங்கன்னா குழம்பு இல்லாத சமயத்துல கூட நீங்க ரசம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இப்ப வந்து நம்ம வறுத்து இருக்கிற துவரம் பருப்பு வந்து நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. நல்லா வந்து ஒரு சூடுபட்டு வரணும், பச்சையாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து நம்ம வறுத்தம் எடுக்க கூடாதுங்க. ஒரு 70% வந்து வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதும். இப்ப நம்ம வறுத்து எடுக்கிற பருப்பு வந்து எந்த ஸ்டேஜ்ல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும்னு நினைச்சீங்களா, அந்த வாசம் வந்து நல்லா கமகமன்ட்டு வருங்க. அந்த ஸ்டேஜ்ல நீங்க எடுத்து ஒரு அகலமான பிளேட்ல வந்து போட்டு விட்டுக்குங்க. இப்ப இது நல்லா வறுபட்டு வந்துடுச்சு, பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். சீக்கிரமா ஆறுறதுக்காகவும் நம்ம ஒரு அகலமான பிளேட்டு நீங்க பயன்படுத்திக்கிட்டு அதில் போட்டு விட்டுருங்க. எல்லா இன்கிரீடியன்ஸும் நம்ம அதுலயே வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இது போல வறுபட்டு இருக்கணும். இப்ப அதே கப்பால 2 கப் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. இப்ப நம்ம எடுத்திருக்கிற கப்போட அளவுன்னு பாத்தீங்கன்னா 100 கிராம் உள்ள அந்த கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். இப்ப நீங்க ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 கப் அளவுக்கு வரமல்லி எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இதுவுமே வந்து ஒரு 50% வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். குறைவான அளவுக்கு நீங்க வறுத்து எடுத்து நீங்க பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா சீக்கிரமாவே வந்து பூச்சி விழுந்துருங்க. அதனால வந்து கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். இந்த வரமல்லியும் பாத்தீங்கன்னா நம்ம வறுக்கும் போதே நல்ல வாசமா நமக்கு இருக்குங்க. அந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம இதை தனியா எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாத்திக்கணும்.
பாருங்க, வரமல்லியும் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. ஏற்கனவே நம்ம எந்த பிளேட்ல துவரம் பருப்பு எடுத்து வச்சிருக்கோமோ அதே பிளேட்ல வந்து இதையுமே வந்து சேர்த்து விட்டுக்குங்க. இப்ப இது கூடவே எந்த கப்பால நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால வந்து மிளகும் அளந்து எடுத்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சிருக்கேன். அதே அளவுக்கு சீரகமும் எடுத்துக்கலாம். ஒரே ஈக்குவலா எடுக்கும் போதுதான் வாசம் நல்லா இருக்கும். எடுத்துட்டு இதுவுமே வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற அந்த சீரகம் நல்லாவே வெடிஞ்சு வருது பாருங்க. அவ்வளவுதாங்க. இதுவுமே அதே பிளேட்டுக்கு மாத்தி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லாவே வெடிஞ்சு வருது. இப்போ இதுவுமே அந்த பிளேட்டுக்கு மாத்தி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. அழுத்தி பிடிச்ச ஒரு கைப்பிடி அளவுக்கு வரணும். இப்போ நம்ம இதை உதிரி உதிரிய நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். எதுக்காக இது போல நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்களா, இப்ப இதுக்குள்ள இருக்கிற அந்த ஈரப்பதம் முழுமையா வந்து நமக்கு போனங்க. அதனாலதான் வந்து நம்ம இது போல நம்ம சேர்த்து விட்டுக்கிறோம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து 10ல இருந்து ஒரு 20 நம்பர் வரமிளகாவை சேர்த்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அந்த புளியோட ஈரப்பதமும் போகணும், ஆனா வரமிளகாவும் நல்லா வந்து வறுபட்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அந்த புளியில இருக்கிற அந்த ஈரப்பதம் முழுமையா போனங்க. அப்பதான் அதிக நாட்களுக்கு நம்ம வச்சிருந்து சாப்பிட முடியும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். புளியுமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம சேர்த்து இருக்கிற வர மிளகாவும் நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சுங்க. பாருங்க, நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப இதையுமே அதே பிளேட்டுக்கு மாத்தி விட்டுக்கலாம். கருவேப்பிலுமே பாருங்க நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்ப இது கூடவே நம்ம கட்டி பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. கட்டி பெருங்காயம் சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இல்ல வந்து சப்போஸ் உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்க 1 டீஸ்பூன் அளவுக்கு பவுடர் பெருங்காயம் வந்து சேர்த்துக்குங்க. இப்ப கட்டி பெருங்காயம் நம்ம சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ மீடியமான ஹீட்ல இருக்கு. இப்போ நான் சிம்மில் வச்சுட்டு இருக்கேங்க அதை. இப்போ இது கூடவே நான் 4 வெள்ளை பூண்டை எடுத்து இது போல உதிரி உதிரியே வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கொர கொர அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நார்மலா நம்ம ரசம் செய்யும் போது எந்த அளவுக்கு அரைச்சி எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இதையுமே இந்த பெருங்காயத்தோடவே சேர்த்து விட்டுக்கலாம். பெருங்காயம் பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தான் வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இது கூடவே சேர்த்து வதக்கும் போது நல்லாவே வறுபட்டு வந்துடும். இப்ப இதையுமே நல்லா வந்து ஈரப்பதம் இல்லாம நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அடி பிடிக்கத்தான் செய்யும், இருந்தாலுமே இதை வந்து நம்ம கிளறி விட்டு கிளறி விட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வைக்காதீங்க, மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து இருக்கிற வெள்ளை பூண்டு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு தான் இன்னைக்கு சேர்த்துக்க போறேன். நான் கல் உப்பு சேர்த்து சமைக்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப அதுவுமே வந்து ஈரப்பதம் இல்லாம நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இதோட சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கலாம். எல்லாமே நம்ம வறுத்துட்டு செய்யும் போது அதிக நாட்களுக்கு கெட்டு போகாம இருக்குங்க. அவ்வளவுதாங்க, நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப இந்த நம்ம பெருங்காய கட்டியை மட்டும் தனியே எடுத்துடலாம். இப்ப நம்ம எடுத்திருக்க வெள்ளை பூண்டு வந்து நம்ம தனியா வந்து அரைச்சி லாஸ்ட் வந்து சேர்த்துக்கணுங்க. ஃபர்ஸ்ட் சேர்த்தோம்னா அரைப்பட்டு வராது, எல்லாமே வந்து ஒன்னோட ஒண்ணு சேர்ந்த மாதிரி ஆயிட்டு உதிரி உதிரியா நமக்கு பொடி வந்து கிடைக்காது. அதனால இது ஃபைனலா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம வதக்கி வச்சிருக்க எல்லா பொருட்களுமே நல்லா ஜில்லுன்ட்டு ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு எப்படி பொடி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். முழுமையா ஆறி வந்த பிறகு இது போல கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப அதிகமா வந்து நம்ம அரைச்சி எடுக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப வந்து நான் பாதி அளவுக்கு போட்டு நான் அரைச்சி எடுத்துட்டு வச்சிருக்கேன். மிச்சம் பாதி அளவுக்கு இருக்கு. இப்ப இது கூடவே வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்து வைக்கும் போது அதிக நாட்களுக்கு கெட்டு போகாம இருக்கும். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன டீஸ்பூன்ல 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்ப இதையுமே அதே அளவுக்கு நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சிருக்க வெள்ளை பூண்டை வந்து இதோடு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். இதுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் கூட நம்ம கைகளை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஸ்பூன் வச்சுதான் நம்ம யூஸ் பண்ணணும், இல்லைன்னா கெட்டு போயிடும். இப்ப இது பிளேட்டுக்கு மாத்திக்கலாம்.
இப்ப இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாங்க. கொஞ்சம் கூட ஆயில் வந்து நம்ம சேர்க்க வேண்டாம். ஆயில் இல்லாம ஒரு சூப்பரான ரசம் தான் இப்ப செய்து போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூடவே 4-5 வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையே வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாம் வந்து பொரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட நம்ம ஆயில் எதுவும் சேர்க்க கிடையாதுங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. இப்ப நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்க ரச பொடியோட இதை சேர்த்து விட்டுடலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம செய்து வச்சிருக்க ரசப்பொடி எல்லாம் சேர்த்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த ஸ்ட்ரக்சர்ல தான் இருக்கணும் நம்ம ரசப்பொடி. பாருங்க, இது போல தான் இருக்கணும். இப்ப இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்க கடுகு, சீரகம், வரமிளகாய் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சம் கூட ஆயில் சேர்க்காம ஜீரோ ஆயில் தான் நம்ம பயன்படுத்தி நம்ம ரசப்பொடி டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் சிரமம் பார்க்காம இது போல நீங்க செய்து வச்சுக்கிட்டீங்களன்னா உங்களுக்கு மாச கணக்குல கூட அப்படியே நம்ம வச்சிருந்து சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அவ்வளவுதாங்க, நம்ம ரசப்பொடி வந்து ரெடி பண்ணிட்டோம். ரசப்பொடி ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து ரசம் எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம 3 டீஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ரசம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்க ரசப்பொடி எடுத்துக்குங்க. இப்ப கொதிக்கிற தண்ணியை வந்து அதோட சேர்த்து விட்டுடலாம். கொதிக்கிற தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இதோட சேர்த்து விட்டுக்குங்க. ஃபர்ஸ்டே நான் எதுக்காக சேர்த்து விடுறோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கொதிக்கிற தண்ணி சேர்க்கும் போது ரொம்பவே வாசமா நல்லா இருக்கும். அதனால தான் நம்ம ஃபர்ஸ்டே சேர்க்கிறோம். சேர்த்துட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு நம்ம கொதிக்கிற தண்ணியை வந்து சேர்த்து விட்டுடலாங்க. அவ்வளவுதாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி விட்டுடலாங்க. டக்குன்னு மூடி வைக்கும் போது ரசம் வந்து நல்லா வாசமா இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பரான ரசம் வந்து சட்டுன்னு ஒரே ஒரு நிமிஷத்துல ரெடி ஆயிடுச்சு. கொதிக்கிற தண்ணி இருந்தாவே போதுங்க, ரசம் வந்து நமக்கு ஒரே செகண்ட்ல வந்து ரெடி ஆயிடும். பாருங்க, அருமையான ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ரசப்பொடி எப்படி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து நல்லா ஆற விட்டுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிங்களன்னா, வெளியே வச்சிருந்து வச்சிங்களன்னா ஒரு 3 மாசம் வரைக்கும் அப்படியே இருக்குங்க, கெட்டு போகாம. ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்க யூஸ் பண்ணீங்களன்னா மாச கணக்குல கூட வச்சிருந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான ஒரே செகண்ட்ல செய்யக்கூடிய ரெசிபிஸ் வந்து நிறைய நம்ம சேனல் மூலியமா நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.